எவ்வளவு பெருமை தமிழ் குடி மூத்த குடி இன்னைக்கு அவங்க வந்த பிறகு தமிழா குடி மாதிரி குடியார மாறிடுச்சு இளைஞர்கள் தண்ணி இல்லாம அவனால இருக்க முடியாது அந்த நிலைக்கு தள்ளிட்டாங்க பிரச்சனை வந்துருச்சு மதுவுக்கு பிறகு இன்னொன்னு தஞ்சா எங்க பார்த்தாலும் கஞ்சா கஞ்சா நாடா மாறிடுச்சு தமிழ்நாடு இப்போ எங்க கஞ்சா இந்த ரெண்டுமே போட்டு நம்மள பசங்களை இளைஞர்களை சாதாரண தாக்குதல் கிடையாது ஐயோயோ இது எப்படிலாம் மீட்டு மீட்டு வர போறாங்களான்னு தெரியலே இவங்களை எப்படி நம்ம மீட்டு எடுக்க போறோம் அதிகாரிகள் சொல்றாங்க நிபுணர்கள் ஸ்பெஷலிஸ்ட் சொல்றாங்க என்ன சொல்றாங்க இந்த நிலை தொடர்ந்தால் இன்னும் ஐந்து ஆண்டுகளில் ஏழு எட்டு ஆண்டுகளில் தமிழ்நாட்டிலே வேலை செய்வதற்கு ஆள் இருக்க மாட்டார்கள் மனித வளம் இருக்காது மனித வளம்னா என்ன இங்க இருந்து ஆளுங்க கிடைக்காது நமக்கு எல்லாமே இருப்பாங்க அவங்க மனநிலை உடல்நிலை எல்லாமே அழிஞ்சி ஒழிஞ்சிருக்கு போது யாருமே இருக்கு போகுது என்ன தமிழ்நாடு தமிழ்நாடு முன்னேற முடியுமா முடியாது இது எவ்வளவு பெரிய ஆபத்து இன்னைக்கு அதை பத்தி பேசுவதற்கு ஆள் கிடையாது முதலமைச்சர் கிட்ட எத்தனையோ முறை நான் சொல்லி பார்த்தேன் எப்படியாவது இந்த பிள்ளைங்களை காப்பாத்துங்க இந்த கஞ்சாவை ஒழிங்க கஞ்சாவை ஒழிங்க பாக்கலாங்க சரிங்க ஒரு மீட்டிங் போட்டாரு அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு கடமைக்குன்னு ஒரு மீட்டிங் போட்டாரு என் கிட்ட மட்டும் ஆட்சி இருந்ததுன்னு வச்சுக்கங்களேன் என்னால் ஒரே மாசத்துல ஒழிக்க முடியும் கஞ்சாவை ஒழிக்க முடியும் இந்த மது ஒரு நாள் ஒரு நாள் போதும் கஞ்சா ஒரு மாதத்துல ஒழிக்க முடியும் ஏன்னா போ காவல்துறைக்கு தெரியாம யாரும் கஞ்சா வைக்க முடியாது ஒவ்வொரு பகுதியில் ஒரு நாலு பேர் சஸ்பெண்ட் நாலு பேர் சஸ்பெண்ட் பண்ணிவிட்டா போதும் டக்கு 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 கட்டுப்படுத்திடுவாங்க இப்ப கஞ்சா டூ பாயிண்ட் ஓ கஞ்சா த்ரீ பாயிண்ட் ஓ கஞ்சா ஃபோர் பாயிண்ட் ஓ என்ன பாயிண்ட் ஒன் என்ன ஒவ்வொரு முறை நாங்க இப்படி சொல்றப்போ ஒரு கஞ்சா டிரைவ் டிரைவ் என்ன அது ஒரு இருபது இரண்டாயிரம் பேரை பிடிப்பாங்க அவன் ஒரு பாஞ்சு நாள் உள்ள இருந்துட்டு மறுபடியும் வந்து விற்க போறான் அவன் போனதுக்கு அப்புறம் இன்னொருத்தர் விற்கிறான் இதுதான் கஞ்சா டிரைவ் ஆனா காவல்துறை மேலேயும் தப்பு சொல்ல முடியாது ஏன்னா அவங்களுக்கு ஆள் பற்றாக்குறை இருக்கு பதினெட்டாயிரம் பேர் வேணும் அவங்களுக்கு காவலர்கள் வேணும் இந்த போதை ஒழிப்பு பிரிவில் பதினெட்டாயிரம் பேர் வேணும் இருக்கிறாங்க எடுத்துட்டு போங்க ஊர் காவல் படையில இருந்து ஆர்மியில ரிட்டையர்கள் பேராமிலிட்டரி ரிட்டையர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க அவங்களை அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஒரு டெம்பரரியா கொடுங்க வர்றாங்க சந்தோஷமா வருவாங்க ஏன்னா இதெல்லாம் நம்முடைய எதிர்காலம் நம் இளைஞர்கள் நம்முடைய எதிர்காலம் மனித வளம் நம்முடைய சக்தி எதிர்கால சக்தி தமிழ்நாட்டை அடுத்த கட்டத்திற்கு செல்லுகின்ற அந்த இளைஞர்களை நாம் வழி நல்ல வழிகளை வழி நடத்த வேண்டும் நல்ல வகையிலே வழிநடத்த வேண்டும் ama tekrar